Hi friends, welcome to AGS ULAGAM. இந்த வீடியோ வந்து பாத்தீங்க அப்படின்னா கடைசியாக கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருந்தேன். பட் ஆனால் ஃப்ரீக்வெண்ட்டாக எல்லாரும் கமெண்ட்ஸ்ல கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க, மேம் சூப்பர் மார்க்கெட்டோட ஒரு நாள் சேல் என்ன, Profit என்ன, இதை சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்டுட்டே இருக்கீங்க. ஸோ சூப்பர் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும், அதாவது அத்தியாவசிய பொருட்களை வந்து விற்பனை பண்ற கடைகளை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய மார்ஜின், அதனோட சேல் Profit வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 கம்மியானது. ஸோ இருக்கிற பிசினஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தின் மார்ஜின் பிசினஸ் எதுன்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த பிசினஸ் தாங்க, சூப்பர் மார்க்கெட் பிசினஸ் தான் சொல்லிட்டு நான் அடிச்சு சொல்லுவேன். அதாவது நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒரு டீ தூள் வித்தீங்க அப்படின்னா அது வந்து 425 ரூபாய் டீ தூள் சேல் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு 20 ரூபாய் தான் லாபம். அது மட்டும் இல்லாம பிராண்டட் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா 5%, 10%, ஸோ 8% அதுக்கு மேல வந்து கிடையவே கிடையாது எந்த ப்ராடக்ட்லயும். சரி, அப்படி இருக்கும்போது சூப்பர் மார்க்கெட் பிசினஸ் நம்ம எப்படி தான் லாபம் பாக்குறது அப்படின்னு கேக்குறீங்க அப்படின்னா, ஒன்னு வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கையை வந்து நம்ம அதிகப்படுத்தணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த அரிசி பருப்புன்னு சொல்லிட்டு எல்லாத்தோட வந்து எல்லாத்தையும் சேல் பண்ணும்போது இதர பொருட்கள், அதாவது வந்து ஸ்டேஷனரி, காஸ்மெட்டிக்ஸ், ஹவுஸ் ஹோல்ட் இதர பொருட்களையும் வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி சேல் பண்றோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு ப்ராஃபிட்டை ஏற்றி கொடுக்கும். ஸோ இன்னும் நிறைய